ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. அது பொன்னிறமாக வதங்கின பிறகு 2 தக்காளி நாலாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. சாம்பாருக்கு நான் முருங்கைக்காவும் கருணக்கிழங்கும் எடுத்திருக்கேன். எந்த காய்கறி வேணால் போடலாம். போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அரை டம்ளர் ஊற்றிருக்கேன் காய் வேகிறதுக்காக. தனியாக புளியை வந்து எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போது உப்பு தேவையான அளவு போடுறோம். உப்பு போட்டுக்கோங்க. மூடி வச்சு காய் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும், ஒரு 10 நிமிஷம். பருப்பு தனியாக வேக வச்சு அரை டம்ளர் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. அந்த பருப்பை இப்போது காய் வெந்த பிறகு பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணின பிறகு சாம்பார் பொடி, இது வந்து எங்கள் அம்மா அரைச்சி கொடுக்கறது. ஸோ இது வந்து சாம்பார் பொடி நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போடுறோம். இது வந்து ஹோம்மேட் சாம்பார் பொடிங்க. உங்களுக்கு வேணும்னா நாங்கள் சாம்பார் பொடி இன்னொரு வீடியோவில் நான் எப்படி செய்யறது, என்ன அளவுன்றது தனியாக சொல்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருந்த ஊற வச்சுருந்த புளியை எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு புளி தண்ணி ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததும் தாளிப்புக்கு இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வடகம், கருவேப்பிலை, ஹிங்கு அதாவது பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நான் எல்ஜி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதான், சுவையான சாம்பார் ரெடி.